அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். 2025ஆம் ஆண்டின் நம்ம இறுதி மாதத்துக்கு வந்துட்டோம். அகமே தியானத்தின் பல்வேறு தியான பயிற்சி வகுப்புகள் நடந்துக்கிட்டே வருது. அதில் மிக முக்கியமாக டிசம்பர் மாதத்தில் என்னென்ன பயிற்சி திட்டம் அப்படின்றத நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறதுக்கு தான் இது. ரெண்டு முக்கியமான பகுதிகள். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இரவு 8 மணிக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் நமது கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகின்றன, கட்டணம் இல்லாமல். அடுத்து நீங்கள் எப்பொழுது வேணாலும் பயிற்சி கற்றுக்கொள்வதற்காக நம்மளுடைய பதிவு செய்யப்பட்ட தியான பயிற்சி வகுப்புகள் ரெக்கார்டட் கோர்சஸ் இருக்குது. அதை நீங்கள் எப்போ வேணாலும் கற்றுக்கலாம். சரிங்களா? அது விருப்பம் இருக்கவங்க, நம்ம பயிற்சி நடத்துகிற நேரத்தில் நேரம் இல்லாதவங்க இவங்களுக்காக அதை வச்சுருக்கோம். நீங்கள் இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒன்று நம்மளுடைய இங்கே டெலிகிராம் சேனலில் கலந்துக்கலாம், இல்லது 8645614210 நம்மளோட வாட்ஸ்அப் எண்ணுக்கு கோர்ஸ் வேணுன்றவங்க கோர்ஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். அதே இது நீங்கள் வந்து கூட்டு தியான பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கட்டணம் இல்லாமல் அதற்கு வந்து நீங்கள் மெடிடேஷன் டைப் பண்ணிங்கன்னா போதும், ஆப்ஷன்ஸ் வரும். அதில் குரூப் மெடிடேஷன், அதை கூட்டு தியான பயிற்சி வகுப்புன்றதை செலக்ட் பண்ணிவிட்டு பயிற்சி வகுப்பில் கலந்துக்குங்க. நான் நேரடியாக உங்களை பயிற்சி வகுப்பில் சந்திக்கிறேன். 2026க்கான திட்டங்கள் பல்வேறு திட்டங்கள் தயாராகிட்டு இருக்குது. முக்கியமாக தியான பயிற்சியை தொடர்ந்து செய்வதற்கும், கற்றுக்கொள்வது இருக்கட்டும், தொடர்ந்து செய்வதற்கு இன்னும் பல்வேறு வழிமுறைகளில் அதை நம்ம முன்னெடுத்து சொல்ல போகிறோம். ஏற்கனவே பல நூறு மக்கள் பயிற்சி பெற்று நிறைவு செய்துட்டாங்க. அடுத்து பல ஆயிரம் மக்களுக்கு கொண்டு போகிறதுக்கான திட்டத்தில் இறங்கியிருக்கு. நிச்சயமாக அனைவருக்கும் பயன்படும்னு நினைக்கிறேன். நான் உங்களை நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.